இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, டிசம்பர் மாதம் 24ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித பவுலா எலிசபெத்தா செரியோலி என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த பவுலா எலிசபெத்தா செரியோலி? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித பவுலா எலிசபெத்தா செரியோலி ஒரு இத்தாலிய ரோமன் கத்தோலிக்க திருச்சபையை சார்ந்தவராவார். ஒரு விதவை பெண்ணான இவர் திருக்குடும்ப சகோதரியர் என்ற கல்வி நிறுவனத்தையும் பெர்காமோ குடும்பம் என்னும் ஆன்மீக சபை ஆகிய இரு நிறுவனங்களையும் நிறுவியவராவார். இவர் கிபி 1816ஆம் ஆண்டில் தனது பெற்றோருக்கு பிறந்த 16 குழந்தைகளில் கடைக்குட்டியாக பிறந்தவர். தமது 11 வயது முதல் 16 வயது வரை பெர்காமோவில் உள்ள பள்ளியில் கல்வி கற்றார். இவர் சிறு வயதிலிருந்தே இதயம் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் வாழ்நாள் முழுவதும் நலிந்த உடல் நலம் கொண்டவராகவும் பலவீனமானவருமாகவே வாழ்ந்தார். எவ்வளவுதான் பலவீனமானவராக இருந்தாலும் இறை நம்பிக்கையில் மிக உறுதியாக இருந்ததால் இச்சவால்களை எளிதாக எதிர்கொண்டார். புனித பவுலா எலிசபெத்தா செரேயுலியின் 19வது வயதில் திருமணம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கிபி 1835ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி இவர் கேட்டனோ புச்சேரி என்ற 59 வயதான முதியவரை மணந்தார். இவரது கணவருக்கு ஏற்கனவே ஒருவருடன் திருமணமாகி அவர் மரித்துவிட்டார். இவரது வாழ்க்கை முழுவதும் தமது முதிய கணவரின் கடின குணங்களுடனும் நலிந்த ஆரோக்கியத்துடனும் போராட வேண்டியிருந்தது. 4 தடவை கருத்தாங்கிய செரோலியோவுக்கு 3 குழந்தைகள் குறை பிரசவமாக பிறந்ததால் மரித்து போயின. தப்பி பிழைத்த ஒரு குழந்தையும் 11 வயதில் மரித்து போனது. அக்குழந்தை மரித்து போன அதே ஆண்டில் இவரது கணவர் மரித்து போனார். கணவரையும் குழந்தையையும் ஒரு சேர மரணத்திற்கு பறிகொடுத்த செரியோலி துயர வாழ்க்கையில் ஆழ்ந்து போனார். கடவுளும் கிறிஸ்தவ விசுவாசமுமே இவருக்கு வழிகாட்டியாக இருக்கின்றது என்று உணர்ந்தார். இதனால் தன் உடைமைகளை ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுத்த இவர் கைவிடப்பட்ட இளம் அனாதை பிள்ளைகளுக்கென்று ஓர் சபையை நிறுவினார். தியானம், ஜெபம் போன்றவற்றிலும் ஏழை மற்றும் அனாதைகளுக்கு உதவுவதிலும் மீதமுள்ள வாழ்க்கையை கழிக்க முடிவெடுத்தார். கிபி 1867ஆம் ஆண்டு திருக்குடும்ப சகோதரியர் என்ற கல்வி நிறுவனத்தை நிறுவினார். இத்தருணத்திலேயே இவர் பவுலா எலிசபெத்தா என்ற பெயரை தமது ஆன்மீக பெயராக ஏற்றுக்கொண்டார். கிபி 1863ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 4ஆம் தேதி ஆண்களுக்கான திருக்குடும்ப சபையை நிறுவினார். 49 வயதான புனித பவுலா எலிசபெத்தா செரியோலி கிபி 1865ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி தமது இல்லத்திலேயே மரித்து போனார். இவ்வாறு தனது வாழ்வில் பல துன்பங்களை அனுபவித்தாலும் கடவுள் மீதும் கிறிஸ்தவ நம்பிக்கையின் மீதும் ஆழ்ந்த பற்று கொண்டு அனாதைகளுக்கு பணி செய்ய ஒரு சபையை தொடங்கி இறைப்பணியை செய்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் கடவுள் மீதும் கிறிஸ்தவ நம்பிக்கையின் மீதும் ஆழ்ந்த பற்று கொண்டு வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.